வணக்கம். கம்பராமாயணம் தொடர்பான பல விஷயங்களை இந்த பாட்காஸ்ட்டில் பார்த்துட்டு வந்தோம். ஒரு சேஞ்சுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சினிமா பாட்டு. ராம ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப பிரபலமான பாட்டு. இந்த பாட்டு யார் பாடுறாங்க படத்தில் அப்படின்னு பார்த்தா, ஒரு எதை பற்றியும் கவலைப்படாமல் தெரிஞ்சிட்ருக்கிற ஒரு கேரக்டர். இந்த நாட்டை ராமன் ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா என்ன, எனக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சித்தரிப்பு. இது வந்து ஏற்கனவே சமூகத்தில் வழக்கத்தில் இருக்கிற ஒரு பழமொழி தான். ராமன் ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே உண்டு. அதைத்தான் இந்த பாடலோட முதல் வரியாக கவிஞர் பயன்படுத்தியிருக்கார். யார் எழுதுனதுன்னு எனக்கு தெரியல, கண்ணதாசனாக இருக்கலாம். இப்போது இந்த பாட்டோட ஆரம்ப புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கம்பராமாயணத்தில் ஒரு இடத்துல இருக்குது. ராவணனுக்கு உதவியாக எல்லா உலகங்களில் இருக்கிற அரக்கர்களும் இலங்கைக்கு வராங்க. ராமன் கமா வானரர் படையை எதிர்த்து போர் செய்யறதுக்கு வராங்க. அப்படி அவங்க வரும்போது எங்கே பார்த்தாலும் அரக்கர்களோட உருவம் தான் தெரியுது. பயந்து போய் வானர படைகள்லாம் ஓடி போச்சு. அப்போ அதை பார்த்துட்டு ராமர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கதனை கூப்பிட்டு நீ போய் இவங்களெல்லாம் சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவன்கிட்ட கொடுக்குறாரு. அங்கதனும் குடுகுடுன்னு ஓடுறான். ஓடி போய் என்னப்பா எங்கே ஓடிட்டீங்க, ஏன் ஓடுறீங்க, திரும்பி வாங்க, நம்ம சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ அந்த வானர படைகள் வந்து பலவிதமான காரணங்களை சொல்லி எங்களால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுக்குது. அப்படி சொல்லும்போது அந்த வரிசை பாடல்களில் ஒரு பாடல் இது. பாடல் வந்து அனுமன் ஆற்றலும் அரசனது ஆற்றலும் இருவர் தனுவின் ஆற்றலும் தம்முயிர் தாங்கவும் சாலா, கனியும் காய்களும் உணவும் உள முழையுள கரக்க, மனிதர் ஆளின் என் ராக்கதர் ஆளின் என் வையம். இதுதான் பாடல். நேரடியாகவே புரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் பிரித்து விளக்கம் சொன்னால் இன்னும் தெளிவாக புரியும். அனுமன் ஆற்றலும், அனுமானுடைய ஆற்றலும், அரசன் அதாவது சுக்ரீவன், தங்களோட அரசன், வானரர்களோட அரசன் சுக்ரீவன், அதனால அரசனது ஆற்றலும், இருவர் தனுவின் ஆற்றலும், தனுன்னா வில்லு, இருவர் தனு அப்படிங்கிறதுனால வில்லேந்தி நிற்கிற இருவருங்கும் போது ராமலட்சுமணர்களை குறிக்குது. தம்முயிர் தாங்கவும் சாலா, தம்முயிர் அப்படின்னா அவங்களோட உயிர். அனுமன் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தா என்ன, சுக்ரீவன் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தா என்ன, ராமலட்சுமணர்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தா என்ன, அவங்களோட பவர் தங்களோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு கூட போதாது. அவ்வளோ பெரிய படை இங்கே எதிர்க்க வந்திருக்கு. இவங்க நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நாங்கள்லாம் நம்புறதுக்கு இல்லை, அவங்க முடிஞ்சால் தங்கள் உயிரை காப்பாற்றிக்கிட்ட முதல்ல. அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காங்க இந்த அரக்கர்கள். அதாவது சாலா அப்படிங்கிற சொல் வந்து போதாது அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது இங்கே.
சரி, அவர்களோட ஆற்றல் வந்து போதாது. அடுத்து எங்களுக்கு என்ன, நாங்கள் எதுக்கு இங்கேருந்து போர் செய்யணும்? நாங்கள் இங்கேருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ளே போயிட்டோம்னா, அதாவது கிஷ்கிந்தைக்கு திரும்பி போயிட்டோம்னா, கனியும் காய்களும் உணவும் உணவுல, கனியும் காய்களும், அங்கே பழங்கள் இருக்குது காய்கள் இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு உணவாகும். முழையுள கறக்க, முழை அப்படின்னா குகை, கறக்க அப்படின்னா பாதுகாக்க. எங்களை பாதுகாக்கிறதுக்கு கிஷ்கிந்தையில் ஏகப்பட்ட குகைகள் இருக்குது. அந்த குகைக்குள்ளே போய் நாங்கள் ஒளிஞ்சுக்குவோம், பழங்களையும் காய்களையும் சாப்பிட்டு உயிர் வாழ்வோம். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இந்த பூமியை வையம் மனிதர் ஆளின் எண் ராக்கதர் ஆளின் எண் அப்படிங்கிறாங்க. அதாவது நாங்கள் குரங்குங்கப்பா, நாங்கள் மனுஷங்களும் இல்லை ராட்சசர்களும் இல்லை. இது மனுஷர்களுக்கும் ராட்சசர்களுக்கும் நடக்கிற ஒரு சண்டை. அதில் நாங்கள் நடுவில் ஏன் சாகணும்? எங்களுக்கு வந்து மனிதர்கள் ஆட்சி செஞ்சாலும் ஒன்று தான், ராட்சசர்கள் ஆட்சி செஞ்சாலும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அனுமன் ஆற்றலும் அரசனது ஆற்றலும் இருவர் தனுவின் ஆற்றலும் தம்முயிர் தாங்கவும் சாலா, கனியும் காய்களும் உணவுள முழையுள கறக்க மனிதர் ஆளின் எண் இராக்கதர் ஆளின் எண் வையம் அப்படின்னு இந்த பாட்டு. அதுக்கப்புறம் அங்கே தானே அவங்களெல்லாம் பேசி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறான். ராமர் படை ஜெயிக்குது அப்படிங்கிறது வந்து பின்கதை. ஆனால் அதில் நடுவில் வந்து இந்த வானரர்கள் சொல்கிற இந்த மொழி, ராமன் ஆட்சி செஞ்சா என்ன, ராவணன் ஆட்சி செஞ்சா என்ன, அதாவது அவர்கள் அதை நேரடியாக சொல்ல மனிதர் ஆளின் எண் ராக்கதர் ஆளின் எண் அப்படிங்கிறாங்க. அந்த பகுதியை வந்து ரொம்ப அழகான ஒரு சினிமா பாடலாக பயன்படுத்தி இருக்கிறார் கவிஞர். நன்றி.